காட்டு பகுதிக்கு பக்கத்துல கிருஷ்ணாபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல சாந்தம்மா அப்படிங்கிற ஒரு அம்மா இருந்தாங்க. பேருல இருக்கிற சாந்தம் அவங்க குணத்துல இருக்காது. புதுசா கல்யாணம் ஆன அவங்க மருமக ஷாம்லா மேல அவங்க எப்ப பாரு கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அதே ஊர்ல சாந்தம்மாவுக்கு ஒரு சின்ன பக்கோடா வண்டி இருந்துச்சு. அதை நடத்திக்கிட்டு அவங்க 3 பேரும் ஏழை வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் காலையில சாந்தம்மா பக்கோடா வண்டி கிட்ட போகும்போது, அடியே ஷாமலா, நான் இப்போ பக்கோடா செய்யறதுக்கு போறேன், நாளைக்கு தேவையானது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிரு அப்படின்னு சொன்னா. அதுக்கு அவளோட மருமக ஷாம்லா, அத்தை, இன்னைக்கு வேலை எல்லாத்தையும் நான் முன்னாடியே செஞ்சுட்டேன். நான் இப்போ வீட்ல சும்மாதான் இருக்கிறதுனால நான் வேணும்னா உங்க கூடவே பக்கோடா கடைக்கு வரேன் அத்தை அப்படின்னு சொன்னா. அதை கேட்ட அத்தை, என்ன இன்னைக்கு வேலை எல்லாத்தையும் அதுக்குள்ள செஞ்சிட்டியா? அப்படின்னா நாளைக்கும் இதே மாதிரி சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு என் பையன் கூடவே காட்டுக்கு போய் நீயும் விறகு வெட்டி எடுத்துட்டு வா. அவனுக்கும் கொஞ்சம் வேலை குறைஞ்ச மாதிரி இருக்கும். என் பக்கோடா வியாபாரத்தை நானே பாத்துக்கிறேன். நீ இனிமே நான் சொன்ன வேலையை மட்டும் பாரு அப்படின்னு அவ சொல்லிட்டு கிளம்பிட்டான். அப்புறமா கணவன் மோகன் கூட சேர்ந்து ஷியாமலாவும் விறகு வெட்டி எடுத்துட்டு வர்றதுக்காக கிளம்பிட்டா. ஷியாமலா சோகமா இருக்கிறத பார்த்த மோகன், என்னாச்சு ஷியாமலா, நீ எதுக்கு அப்படி இருக்க? ஒன்னும் இல்லைங்க அத்தை, நான் இந்த குடும்பத்துக்கு வந்ததுல இருந்தே என்கிட்ட ரொம்பவே வெறுப்பா பேசுறாங்கங்க. இன்னைக்கு நான் வேலைங்களை சீக்கிரமா முடிச்சுட்டு பக்கோடா வண்டிக்கிட்ட போய் அங்க வியாபாரம்லாம் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அத்தை என்ன உங்க கூட அனுப்பி வச்சுட்டாங்க அப்படின்னு கஷ்டப்பட்டு அவ சொன்னா. அத கேட்ட மோகன், ஷியாமலா, என்னோட அம்மா கொஞ்சம் மோசமானவங்கன்னு நான் கல்யாணம் பண்ணும்போதே சொல்லிட்டேன். அவங்கள பத்தி விடு. நீ இப்படி என் கூட வந்து எனக்கு உதவி செய்யும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா? என் அம்மா நல்ல வேலைதான் செஞ்சிருக்காங்கன்னு எனக்கு தோணுது இன்னைக்கு அப்படின்னு சொன்னா. அதுக்கு ஷியாமலா சந்தோஷப்பட்டு, நான் உங்க கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்யறதுல சந்தோஷம் வருதுன்னா நான் தினமும் உங்க கூடவே இருக்கேங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அங்கிருந்து விதவிதமான விறகுங்களையும் மூங்கில் கட்டைங்களையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாள் சாந்தம்மா தினமும் வீட்டுக்கு வர நேரத்தை விட கொஞ்சம் முன்னாடி வீட்டுக்கு வந்துட்டா. அத பார்த்த ஷியாமலா, என்ன அத்த இன்னைக்கு இவ்ளோ சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சாதாரணமா கேட்டா. சாந்தம்மா அவளுக்கு இருந்த கோபம் மொத்தத்தையும் மருமக மேல காட்டி, எந்த நேரத்துல நீ என் வீட்ல கால் எடுத்து வச்சியோ அன்னிலிருந்து என் பக்கோடா வியாபாரம் நாசமா போச்சு. இத்தனை வருஷமா நல்லா போய்கிட்டு இருந்த என் வியாபாரம் கொஞ்ச நாளாவே சரியா போக மாட்டேங்குது. இதுக்கு நீதான் காரணம். இன்னிலிருந்து நீ மாவு கலக்க கூட வர வேணாம் அப்படின்னு அவ மருமகளை கத்துனா. அதுக்கு ஷியாமலா ரொம்பவே கஷ்டப்பட்டா. அத கேட்ட உடனே பையன் மோகன், அம்மா என்னம்மா நீங்க புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம வியாபாரம் ஒழுங்கா நடக்காததுக்கு அவ எப்படி காரணமாவா? ஷியாமலா, நீ ஒன்னும் கஷ்டப்படாத அப்படின்னு அவளை சமாதானப்படுத்தினா. இப்படியே 2 நாட்கள் போச்சு. சாந்தம்மாவோட வியாபாரம் சரியா நடக்காததுனால நேத்து மிச்சமான மாவை வச்சு சாந்தம்மா பக்கோடா செஞ்சதுனால அதை சாப்பிட்ட ஒரு பெரியவரு, சாந்தம்மா, தினமும் உன்கிட்ட இப்படி ஒரே ரகமான பக்கோடாவை சாப்பிட்டு ரொம்ப போர் அடிக்குது. இதுல வேற நீ இப்படி கெட்டுப்போன மாவை வச்சு பக்கோடா செஞ்சு வித்த அப்படின்னா இங்க வர கொஞ்சம் ஜனங்களும் வராம போயிடுவாங்க அப்படின்னு அந்த பக்கோடாவை அவ முன்னாடியே கீழே போட்டுட்டு அவரு பணம் கூட கொடுக்காம போயிட்டாரு. இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த சாந்தம்மாவுக்கு என்ன செய்யறதுனே ஒன்னும் புரியல. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. இருந்த கொஞ்ச நஞ்ச வியாபாரமும் சுத்தமா நின்னு போயிடுச்சு. எடுத்துட்டு போன மாவை திரும்ப அப்படியே எடுத்துட்டு வந்து மருமக கிட்ட கொடுத்து, இந்தா இந்த மாவை எடுத்துட்டு போய் ஆட்டுக்கோ இல்ல மாடுக்கோ வை போ, இன்னிலிருந்து நான் பக்கோடா வியாபாரத்தையே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அவ சோகமா உள்ள போனா. அப்போ ஷியாமலா அவளோட கணவன் கிட்ட போய், என்னங்க உங்க அம்மா வியாபாரத்தை விட்டுறேன்னு சொன்னாங்க, கேட்டீங்களா? ஆமா, வியாபாரம் நடக்கல அப்படின்னா நஷ்டம் வந்துரும்ல, அப்புறம் என்ன செய்யறது? காலம் மாறி போச்சு. ஷாப்ல கூட லேசு, குர்குரே அப்படின்னு விதவிதமான சிப்ஸுங்கெல்லாம் வந்துருச்சு. அதுக்கு தான் நம்ம கூட எதனா வெரைட்டியா செய்யணும், அப்பதான் நம்மளோட வியாபாரத்துக்கும் டிமாண்ட் இருக்குங்க அப்படின்னு சொன்னா. அத கேட்ட மோகன், வெரைட்டியா என்ன செய்யறது? நமக்கு தெரிஞ்சது இதுதானே. இதான், ஆனா நான் இதுலயே கொஞ்சம் வெரைட்டியா செய்யறேன், நீங்களே அதை பாருங்க. சின்ன வயசுல என்னோட பாட்டி வீட்ல பாத்திரம் இல்லாம இப்படி செய்யறத நான் பாத்திருக்கேங்க அப்படின்னு அவ வெளியே போய் காட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த மூங்கில் கட்டைங்களை ஒரே மாதிரி வெட்டி அத அவ நல்லா சுத்தம் செஞ்சா. இப்படி அவ வெளியே போய் சிக்கன், கார்ன், ஆனியன் இது எல்லாத்தையும் வாங்கி எடுத்துட்டு வந்து அத்தை திரும்ப எடுத்துட்டு வந்த அந்த மாவுல சிக்கன், கார்ன், ஆனியன் இது எல்லாத்தையும் அந்த மூங்கில் கட்டைக்குள்ள போட்டு பக்கோடாவை தயார் செஞ்சா. உடனே அதை எடுத்துட்டு போய் அவ மோகன் கிட்ட காட்டுனா. என்ன இது இப்படி இருக்கு? ஒரு முறை இது சுவைச்சு பாருங்க, நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா. உடனே மோகன் அதை எடுத்து அவனோட வாயில போட்டான். அட ஷாமலா, இது என்ன இவ்ளோ சுவையா இருக்கு? நிஜமா நான் இது வரைக்கும் இவ்ளோ சுவையான ஒரு பக்கோடாவை எப்பவுமே சாப்பிடல. வா வா அம்மா கிட்ட காட்டலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து சாந்தம்மாவோட ரூமுக்குள்ள போய் சாந்தம்மா கிட்ட அதை சாப்பிட கொடுத்தாங்க. சாந்தம்மா கூட அதை சாப்பிட்டு ஆச்சரியப்பட்டு, நிஜமா சொல்ல போனா இது ரொம்ப சுவையாதான் இருக்குது. இவ்வளவு நாளா உனக்கும் இப்படி செய்ய வரும்னு என்கிட்ட நீ எதுக்கு சொல்லல?
நீங்க எப்போ கேட்டீங்க? அவ மேல கோவப்படுறதுக்கே உங்களுக்கு சரியா இருந்துச்சு. இப்ப கூட ஒன்னும் ஆகல. இதே மாதிரி செஞ்சா மறுபடியும் நம்ம வியாபாரம் நல்லா நடக்கும். என்ன நம்புங்க அப்படின்னு ஷியாமலா சொன்னா. அவ சொன்ன மாதிரியே மறுநாளே பக்கோடா வண்டிய ஓபன் செஞ்சு அவ செய்ய போற அந்த பக்கோடா எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுல எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அவங்க அதை புதுசா செய்ய ஆரம்பிச்சாங்க. bamboo pakoda அப்படின்னு சொன்னதும் ஜனங்க எல்லாருமே புதுசா இருக்கேன்னு அதை சாப்பிட அங்க வந்தாங்க. ஷியாமலா செஞ்ச bamboo pakoda எவ்வளவோ பிடிச்சதுனால ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு தெரிஞ்சு மொத நாள்ல இருந்தே வியாபாரம் மறுபடியும் நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சுது. இத பார்த்த சாந்தம்மா ஆச்சரியப்பட்டா. இப்படி அவங்க தினமும் புது ரகமான பேம்பு பக்கோடாவை செஞ்சு நிறைய பணத்தை சம்பாதிச்சாங்க. ரோடு மேல வேகமா பரமேஷ் சைக்கிள் ஓட்டிக்கிட்டே, தலைவர் காலையில குளிச்சு முடிச்சிட்டு வந்த உடனே டைனிங் டேபிள்ல கவிதா அம்மாவோட இட்லி இல்ல அப்படின்னா என்ன அவரு வெளுத்து வாங்கிடுவாரு. சீக்கிரமா கொண்டு போய் கொடுத்துடணும், இல்லனா அவரோட கோவத்துக்கு நான் ஆளாகிடுவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பயந்துகிட்டே சைக்கிளை மிதிச்சு அந்த ஊர் பஸ் ஸ்டாப் கிட்ட இருக்கிற அத்தை மருமகளோட இட்லி கடைக்கு வந்தான். மருமக கவிதா இட்லி சாப்பிட வந்தவங்களுக்கு பிளேட்ல இட்லிய வச்சு சட்னியை ஊத்தி கொடுத்தா. அப்புறம் அத்தை சுபத்ரா சாப்பிட்டவங்க கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு பரமேஷ பார்த்து, என்னடா பரமேஷ் இன்னைக்கு ரொம்ப லேட்டா வர? ஆமா பத்ரமா. எத்தனை முறைடா சொல்றது, என் பேரு பத்ரமா இல்ல சுபத்ரான்னு. எனக்கு மட்டும் நீங்க அந்த பத்ரகாளி மாதிரியேதாமா தெரியுறீங்க, அதுக்கு தான் நான் உங்களை பத்ரமா அப்படின்னு கூப்பிடுறேன். இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கவிதா இட்லி கட்டின கவரை பரமேஷ் கிட்ட கொடுத்தா. பரமேஷ் கவரை வாங்கிக்கிட்டு, கவிதாமா நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கலாமா? இப்ப நான் ஒன்னும் ஃப்ரீயா இல்ல பரமேஷ். நீ பாக்குறல, இட்லி சாப்பிட வந்த ஆளுங்க கிட்ட நான் ரொம்ப பிஸியா இருக்கேன். பணம் வாங்குறதுக்காக தலைவரோட வீட்டுக்கு வருவல்ல, அப்ப பேசிக்கலாம். ஆ சரிங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த இட்லி கவரை அவன் எடுத்துட்டு வந்த அந்த பேஸ்கெட்ல வச்சுக்கிட்டு மறுபடியும் சைக்கிள் ஓட்டிக்கிட்டே அங்கிருந்து போயிட்டான். உடனே சுபத்ரா அங்க இருந்த மைக்கை எடுத்து இப்படி சொன்னா, வாங்கய்யா வாங்க, இஞ்சி சட்னி இட்லி, பூண்டு சட்னி இட்லி, சாம்பார் இட்லி, காரப்பொடி இட்லி, இப்படி விதவிதமான ஆரோக்கியமான சுட சுட இட்லிங்க இருக்கு. உங்களுக்காக தான் இட்லி காத்துக்கிட்டு இருக்கு, வாங்கய்யா வாங்க அப்படின்னு அவ கத்துனா. இட்லி சாப்பிட நினைச்ச அவங்க அத்தை மருமகளோட இட்லி கடைக்கிட்ட வந்தாங்க. கவிதா இட்லிய போட்டு கொடுத்துட்டு இருந்தா. சுபத்ரா பணத்தை வாங்கிக்கிட்டு இருந்தா. தலைவர் நாராயணா ரெடியாகி டிஃபன் சாப்பிடறதுக்காக டைனிங் டேபிள்ல உக்காந்துக்கிட்டு இருந்தாரு. அவரோட மனைவி துளசி வாசல் கிட்டயே நின்னுக்கிட்டு திக்கு திக்குன்னு அங்கிருந்த அந்த ரோடையே பாத்துக்கிட்டு இருந்தா. துளசி, அவன் இன்னும் வரலையா?
நானும் அவனை தாங்க பாத்துக்கிட்டு இருக்கேன், இதோ வந்துட்டான். இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பரமேஷ் சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு அவங்க கிட்ட வந்தான். அந்த கவரை துளசி கிட்ட கொடுத்தான். துளசி ஒரு பிளேட்ல அந்த இட்லிங்களை எடுத்துக்கிட்டு நாராயணா கிட்ட வந்தா. நாராயணா அதை ரசிச்சு சாப்பிட்டாரு. துளசி அவரை கோவமா பார்த்து, வீட்ல நான் செஞ்ச இட்லிங்களும் அந்த அத்தை மருமக செஞ்ச இட்லிங்களும் ஒரே மாதிரி வெள்ளையாதான் இருக்கு. நான் செஞ்ச இட்லி உங்களுக்கு பிடிக்காததுக்கும் அத்தை மருமக செய்யற இட்லி உங்களுக்கு பிடிச்சதுக்கும் என்ன காரணம்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டா. நாராயணா எதுவுமே பேசாம இட்லிங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. துளசி கஷ்டப்பட்டுக்கிட்டே அங்கிருந்து போயிட்டா. மதியானம் ஆன உடனே அத்தையும் மருமகளும் இட்லி கடையை மூடிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்ல இருந்த அவங்க புருஷங்க எந்த வேலையும் செய்யாம வாசல்ல நொண்டி ஆட்டம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து, ஓஹோ, அப்பாவும் பையனும் நொண்டி ஆட்டம் விளையாடுறீங்க அப்படின்னா வீட்டு வேலையும் சமையல் வேலையும் நீங்க முடிச்சிட்டீங்க போல இருக்கு அப்படின்னு சொன்னதும் அப்பா மோகன் ராவும் பையன் வினோத்தும் எதுவும் பேசாம தலை குனிஞ்சுக்கிட்டாங்க. கவிதாக்கு சந்தேகம் வந்துருச்சு. அங்க இருந்து அவ கிச்சனுக்கு போய் பார்த்தா. சிங்கு முழுக்க பாத்திரம் அப்படியே இருந்துச்சு. அவங்க சமைக்கவே இல்ல. மறுபடியும் அவ வாஷிங் மிஷின் கிட்ட வந்தா. துணிங்க எல்லாமே அதுல அப்படியே இருந்துச்சு. வீட்டை அவ பார்த்தா. வீடு முழுக்க அங்கங்க தூசியாவே இருந்துச்சு. கோவமா வெளியே இருக்கிற அத்தை சுபத்ரா கிட்ட அவ வந்தா. சுபத்ரா கவிதா பக்கம் திரும்பி, என்னாச்சு மருமகளே, அப்பாவும் பையனும் எல்லா வேலையும் செஞ்சுட்டாங்களா அப்படின்னு கேட்டதும் மோகன் வினோத் ரெண்டு பேரும் பாவமா கவிதாவை பார்த்தாங்க. அப்படி பார்த்ததுனால அவளுக்கு பாவமா இருந்துச்சு. அவ எதுவுமே பேசாம இருந்தா. அதனால சுபத்ராவே வந்து பார்த்தா. எல்லா வேலைங்களும் அப்படி அப்படியே இருந்ததுனால அவளுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அப்பாவையும் பையனையும் அவ பயங்கரமா திட்டுனா. மருமக கவிதா கிச்சனுக்குள்ள வந்து சிங்க்ல இருந்த பாத்திரங்களை கழுவிக்கிட்டு இருந்தா. அப்புறமா அவ வீடு மொத்தத்தையும் சுத்தம் பண்ணா. உடனே காய்கறிங்களை கட் பண்ணி அவ சமைக்கவும் செஞ்சா. சுபத்ரா மட்டும் அப்பாவையும் பையனையும் திட்டிக்கிட்டே இருந்தா. அவங்க ரெண்டு பேருமே நல்லா முழிச்சுக்கிட்டு சுபத்ராவோட திட்டுங்களை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. கவிதா சுபத்ரா கிட்ட வந்தா. அத்தை, எல்லா வேலைங்களும் ஆயிடுச்சு, இப்ப அவங்கள விடுங்க அப்படின்னு சொன்னதும் சுபத்ரா அங்கிருந்து போயிட்டா. ஒரு நாள் அத்தை மருமக சுபத்ரா கவிதா ரெண்டு பேரும் சேர்ந்து இட்லி கடையை திறந்து மதியம் வரைக்கும் இட்லிங்களை வித்துட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது பரமேஷ் கொஞ்சம் தூரத்துல இருக்கிற ஒரு அறையை சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்து அவங்க அங்க போனாங்க. ஏண்டா பரமேஷ், இப்ப எதுக்குடா நீ இந்த அறைய சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க? இன்னும் 2 நாள்ல கொடியேத்துற விழா வருது இல்லையா பத்ரமா, அதுக்காக தான். ஆமால, நான் அந்த விஷயத்தையே மறந்து போயிட்டேன். இண்டிபெண்டன்ஸ் டே, நமக்கு சுதந்திரம் வந்த நாள். ஆமா கவிதாம்மா, அதுக்காக தான் நான் இங்க சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த அறைக்கு 3 கலர் வேற பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னு சொன்னதும் அத்தை மருமக பேசிக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி மருமக கவிதா தூங்காம வெளியே நடந்துகிட்டே இருந்தா. மாவு அரைக்க போன அத்தை சுபத்ரா வீட்டுக்கு வந்து, என்ன மருமகளே, நீ தூங்காம எதையோ யோசிச்சுக்கிட்டு நடந்துகிட்டே இருக்கிற? அதுவா அத்தை, இண்டிபெண்டன்ஸ் டே வருது இல்லையா, நம்ம கூட அன்னைக்கு இட்லிங்களை வித்துக்கிட்டு இண்டிபெண்டன்ஸ் டேவை எப்படி செலிப்ரேட் பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உன்னோட மூளைக்கு எதனா யோசனை கிடைச்சுதா? இல்ல அத்தை, யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். செய் செய், நல்லா செய் மருமகளே, நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லி சுபத்ரா தூங்க போயிட்டா. கவிதா இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு தேசிய கொடி நிற இட்லிங்களை தயாரிச்சு குறைவான விலைக்கு அதை வித்து இண்டிபெண்டன்ஸ் டேவை செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு அவ யோசனை பண்ணா. சந்தோஷமா போய் அவ தூங்குனா. அன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே. தலைவர் கூட சேர்ந்து அந்த ஊர்க்காரங்க எல்லாரும் கொடியேத்துற இடத்துக்கு வந்தாங்க. தலைவர் தேசிய கொடியை ஏத்துனாரு. ஜனகணமன பாடி முடிச்சதுக்கு அப்புறமா மருமக கவிதா மைக்கை எடுத்து, எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த அத்தை மருமக இட்லி கடையில கூட இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன் நடக்க போகுது. தேசிய கொடி நிறத்துல இட்லிங்களை தயாரிச்சிருக்கோம். குறைவான விலைக்கு அது கிடைக்கும். வாங்கய்யா வாங்க, வாங்கம்மா வாங்க, தேசிய கொடி நிற இட்லிங்களை வாங்கி சாப்பிடுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற தேசபக்தியை காட்டுங்க. ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொன்னதும் அங்க இருக்கிறவங்க எல்லாம் அதை கேட்டு, தேசிய கொடி நிற இட்லிங்களா, வரே வா, எப்படி இருக்குன்னு பாத்துடலாம் வாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அங்க இருந்த எல்லாருமே அத்தை மருமகளோட இட்லி கடைக்கு வந்து வரிசையில நின்னாங்க. அத்தை சுபத்ரா ரொம்ப சந்தோஷப்பட்டா. அப்போ மருமக கவிதா பிளேட்டுல ஆரஞ்சு நிற இட்லி, வெள்ளை நிற இட்லி, பச்சை நிற இட்லிங்களை வச்சு கொடுத்தா. ஒரு கப்பல சாம்பார் கூட ஊத்தி கொடுத்தா. அத பார்த்து எல்லாருமே சந்தோஷமா சாப்பிட்டாங்க. அத்தை மருமகளோட இட்லி தேசபக்திய பாராட்டுனாங்க.